Vijay T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் இன்றைய நாளானது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் ஆறாம் நாள் குருவாரம் என்ற வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்க்க போகின்றோம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். கிரெடிட் கார்டு விஷயத்திலெல்லாம் கவனம். செலவு அதிகமாக இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்கிறத மட்டும் விட்டுறணும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் ஏற்றங்கள் காணப்படும். புதிய முயற்சிகள் பெரிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் பரிபூர்ண நிவர்த்தி. பயணங்கள் இனிதாக இருக்கக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் ஏற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். லாபத்தை தரக்கூடிய நல்ல அமைப்பு. தொழிலில் ஏற்றங்கள் பெறும். தடைகள் படிப்படியாக தீரும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் முறையில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். அடிமை தொழிலிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைக்கக்கூடிய ரிஷபத்திற்கு தைரியம் ஏற்படும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். புதிய பொறுப்புகளுக்கு வருவீர்கள். தனிப்பட்ட முறையில் பதட்டம் குறைவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த தடை தவிடுபடியாகும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை ஒன்று தீரும். உத்தியோகத்தை எதிர்பார்த்து படிப்பை எதிர்பார்த்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியமான அமைப்பை தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். ஆச்சரியமாக இருக்கும். புதிய உத்தியோக அமைப்பு மனதில் ஒரு நம்பிக்கை ஏற்படும். நமக்கெல்லாம் உத்தியோகம் கிடைக்கவே கிடைக்காது என்ற கஷ்டத்தில் இருந்தவர்கள், தொழில் அமையாது என்ற கஷ்டத்தில் இருந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். கிடைக்கக்கூடிய விஷயத்தை உடனடியாக எஸ்ன்னு சொல்லிக்கிங்க. அதில் போய் நொண்டி சாக்கு சொல்கிறத விட்டுடுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் பயணங்கள் சமயத்திலும் அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து சேர்த்து கொடுக்கக்கூடிய விஷயத்திலும் சிறிது கவனம். கோபதாபம் கூடாது.
உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய கடகராசிக்காரர்கள் பிரச்சனைக்கு ஆட்படுவீர்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும். செல்வாக்கு சிறிது கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய நாள். எனவே சம்பந்தமில்லாத விஷயத்தில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது நன்மைகளை ஏற்படுத்தும். அதுவே எல்லா விஷயத்திலும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது விசேஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே பதட்டமில்லாமல் இருப்பது இன்றைக்கு முக்கியம். சந்திராஷ்டமாக இருக்கிறதுனால் மேலதிகாரிகள் விஷயம், தொழில் விஷயம், உத்தியோக விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் அவசர கதியில் முடிவுகளை எடுப்பது தவறாகிவிடும். அதேபோல் வாகனங்களில் செல்லுகின்ற சமயத்தில் சட்டத்திட்ட உட்பட்டு நடப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆட்படாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையை பெற்றுத்தரும். உணர்ச்சி வசப்படக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு ஏண்டா என்று உணர்ச்சி வசப்பட்டோம் என்ற வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய நாள். விரயம் காணப்படுகிறது. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய அறிமுகத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய அமைப்பு மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுடைய ஆதரவு மனநிறைவை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது சந்தோஷமான சூழ்நிலையை பெற்றுத்தரும். குறிப்பாக கோளர் பதிகத்தை கேட்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள் குடும்பம் பெரிய அளவுக்கு தேவையில்லாத ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். எனவே காதல் அமைப்பிலும் குடும்ப அமைப்பிலும் அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தைரியமான நாள். எடுத்த காரியமெல்லாம் செய்யும். தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், புதிய முயற்சிகள் வெற்றி, தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவது, பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம்.
தனி தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வது நன்மையான அமைப்பு. புதிய முயற்சிகள் தைரியமாக தொடங்கலாம். யோசித்து கொண்டே இருக்க வேண்டாம். லாபம் அனுகூலம் ஏற்படும். துணை அல்லது துணைவியாருக்கு உங்களுடைய அனுகூலமே உங்களுடைய ராசிக்கே அவர்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிய உணர்ச்சி வசப்படுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய விருச்சகம் கண்டிப்பாக நலனை தரும். பிள்ளைகளுடைய பழக்க வழக்கம், பிள்ளைகளுடைய வாகன அமைப்பு சிறிது கவனமாக பார்த்து கொள்ளுமாறு கோபத்துடன் சொல்லாமல் அன்புடன் சொல்வது ஏற்றம். வெளியிடத்தில் அனுகூலங்கள் காணப்படுகிறது. லாபத்தின் அளவு பன்மடங்காக உயர்கிறது. புதிய முயற்சிகள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பெரிய அளவு ஏற்றத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் ஒன்று தீரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்களை திடீரென்று சந்திப்பது ரொம்ப நாட்களுக்கு முன்பாக இருந்த நினைவலைகளை கொண்டு செல்லக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. விரயங்கள் காணப்பட்டாலும் சுப விரயம் என்பதனால் சந்தோஷமாக வரவேற்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தைரியமாக எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். தொழிலாக இருக்கட்டும், சேமிப்பாக இருக்கட்டும், முதலீடுகளாக இருக்கட்டும், வாங்குவது விற்பதாக இருக்கட்டும் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருக்கு இருந்த மனத்தாங்கல் தீரக்கூடிய நாள். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வா வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் ஜெயித்து கொண்டே இருப்பார்கள். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய நாளாக காணப்படுகிறது. உள்ளூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் பெறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். தாய்வழி உறவுகளில் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். தொழில் அமைப்பில் பயணங்கள் மேற்கொள்ளலாம். தொழிலில் மாற்றங்களை உருவாக்கி கொள்ளலாம். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவதற்குண்டான முயற்சிகள் எடுக்கலாம். இன்கிரிமெண்ட்டை பற்றி பேசலாம். குடும்ப விஷயத்தில் அழட்டி கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் வெளியிடத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் குடும்பத்தில் தேவையற்ற சண்டைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெறக்கூடிய அமைப்பு, தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் ஒன்று தீர்வது பெரிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் ஜெயம் ஏற்படும். இதுவரை மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்த்தோம்.
ராசி பலன்லாம் பார்த்தாச்சு. அடுத்ததா ஜோதிடம் சார்ந்த ஏகப்பட்ட கேள்விகளை எங்களோட எண்ணுல கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுல இன்னைக்கு எந்த கேள்விக்கு என்ன விடை நம்மளோட ஜோதிடர் சொல்ல போறாருன்னு வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கோபால் இஞ்சப்பாக்கத்திலிருந்து கேள்வி கேட்டிருக்கார். குழந்தைங்களுக்கு எந்த வயதில் ஜாதகம் எழுதுவது நன்றது? குழந்தைகள் பிறந்தவுடன் பிறந்த நேரம், பிறந்த நாள், பிறந்த ஊரை எப்பொழுதும் ஒரு பேப்பரில் எழுதி ஒரு நோட்டில் எழுதி பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்வது நன்மை. அன்றைய நாளில் குழந்தை எந்த நட்சத்திரம் என்ன லக்னம் என்று பார்த்து வைத்துக் கொண்டாலே போதும். ஏனென்றால் பேர் அதற்காக எடுத்துக்கொள்வது, அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற பேர்களை சூஸ் செய்து. குழந்தை ஜாதகம் ஒரு வயது கடந்த பிறகு எழுதுவது உத்தமம். பலன்கள் எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அவசரம் படும் பட்சத்தில் மட்டும் பார்க்கலாம். இல்லை என்றால் பதினோரு வயசு வரைக்கும் ஒரு குரு பரியாயம் முடிந்து பன்னெண்டாவது வயதில் குரு வருகின்ற சமயத்தில் பார்ப்பதே விசேஷம்.